ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இராமேஸ்வரம் ஸ்பெஷல் மீன் குழம்பு அப்படின்னு சொல்ல மாட்டேன். ரொம்ப சிம்பிளான மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். ஆனால் இந்த வெலை மீன் வந்து ரொம்ப ஸ்பெஷல் ராமேஸ்வரத்தில். அந்த குழம்பு தான் இப்போ வைக்க போகிற வீடியோவை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆனால் வந்து இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து ராமேஸ்வரத்தில் வந்து ஷடவுன், கரண்ட்டு கிடையாது. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கரண்ட் இல்லை. 6 மணிக்கு 5 மணிக்கு தான் வரும். அதனால் பவர் கட் ஆகிட்டனால நான் சும்மா அந்த ஃபோனில் உள்ள டார்ச் மூலமாகவே தான் நான் இந்த வீடியோவை வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்துட்டு மீன் குழம்பு நான் எப்படி வைப்பேன்னு என் வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து ஃபஸ்ட்டு மீன் பொரித்து எடுத்துடுவேன். பொரித்து எடுத்துகிட்டு அந்த மீன் எண்ணெயில் தான் மீன் குழம்பு வந்து நான் வைப்பேன். அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அப்படி செய்கிறது. ஒவ்வொரு விதமாக செய்யலாம். குழம்பு மசாலாலாம் கரைச்சி விட்டுட்டு அதை கொதிக்க வச்சுட்டு லாஸ்ட்டாக எண்ணெயில் வெங்காயத்தை பொரித்து போட்டு அப்படியே மீன் குழம்புலாம் தாளிப்பாங்க. அது வந்து வில்லேஜ் ஸ்டைலில் செய்வாங்க. இதை வந்து சும்மா சிம்பிளாக வெலை மீனில் வந்துட்டு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக எண்ணெய், பூண்டு தட்டி போட்டு உப்பு போட்டு பெரட்டி எடுத்த பொரிச்ச மீன் எடுத்தாச்சு. அந்த பொரிச்சு எடுத்த எண்ணெயில் வந்துட்டு வெந்தயமும் பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக பதக்கி எடுத்துக்க போகிறேன். எங்கள் ஊரில் ரொம்ப வெயிலாக இருக்குது, வெளியில் தலை காட்ட முடியல. சென்னையை விட ராமேஸ்வரம் வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. தண்ணி நல்லா குடிக்கணும். எங்கள் ஊரில் உள்ளவங்க, சென்னையில் உள்ளவங்களும் தான் வெயில் நேரத்துக்கு நல்லா தண்ணி குடிங்க, நல்லா ஜூஸ் சாப்பிடுங்க. நிறைய கீரைகள் காய்கறிகள்லாம் நல்லா சாப்பிடுங்க. வெளியில் இருக்கிற ஃபுட்டு சாப்பிட்றத விட வீட்டிலையே நம்ம சமைச்சு சாப்பிட்டோம்னாலே கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லது. அடிக்கடிக்கு மோர் தயிர்லாம் சேர்த்துக்கலாம். பழைய சாதம் கூட சாப்பிடலாம். வெங்காயம் நறுக்கி போட்டு நல்லா கெட்டி தயிரை ஊற்றி அது சாப்பிட்டோம்னாலும் நீர் ஆகாரம் ரொம்பவே நல்லாயிருக்கும். சாப்பிடுங்க. அது உங்கள் ஹெல்த்துக்கு எப்படி அது ஒத்துக்குமோ அப்படி உள்ளவங்க யூஸ் பண்ணலாம். நான் வந்துட்டு ரெட் கலரில் உள்ள தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். எப்போவுமே ரெட் கலரில் உள்ள தக்காளி வந்து சமையலுக்கு எடுத்துக்கிட்டோன்னா சூப்பராக இருக்கும். ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அதனால் தக்காளி வாங்கும் போது நல்லா ரெட் கலரில் பார்த்து வாங்குங்க. அப்போ தான் நல்லா ஜூஸியாக நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ மீன் குழம்புக்கு வந்துட்டு புளிப்பு இருக்கணும், காரம் இருக்கணும், உப்பு திட்டமாக இருக்கணும், சூப்பராக செய்யணும். ரொம்பவே சிம்பிளாக செஞ்சாலே மீன் குழம்பு நல்லா தான் இருக்கும். தேவையில்லாத மசாலாலாம் நமக்கு தேவையே இல்லை. இதுக்கு வந்துட்டு கரெக்டான அளவு போட்டாலே நமக்கு சரியாக தாங்க வரும்.
நம்ம வீட்டில் எப்படி எப்போவுமே சிம்பிளாக சமையல் பண்ணுவோமோ அதே சமையல் தான் நான் பண்ணுவேன். தேவையில்லாத மசாலாலாம் அது அதுன்னு சேர்த்துக்க மாட்டேன். புளிக்கரைசல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன்னா அதை நல்லா புளிப்பு அந்த தண்ணி பதத்துக்கு அளவுக்கான புளிப்பு தண்ணியை அதை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கணும். உப்பு தேவையான அளவு எல்லாம் பார்த்துட்டு நல்லா அதை வற்ற விட்டுறணும். வற்றின பின்னாடி அந்த பச்சை வாசம்லாம் போயிடும் இல்லையா, அப்புறமா அந்த வெலை மீன் மண்டை எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் இதில் போட போகிறேன். நிறைய பேர் வந்துட்டு எங்கள் ஊரில் வந்துட்டு வெலை மீனில் வந்து முருங்கைக்காய் போடுவாங்க. ரொம்பவே ஸ்பெஷல் வந்து இராமேஸ்வரத்தில் வெலை மீனில் முருங்கைக்காய் போட்டு வைக்கிறது. தேங்காய் அரைச்சி ஊற்றியும் வைப்பாங்க. நான் வந்து புளிப்பாக வச்சுருக்கேன் இன்றைக்கி. நல்லா கொதித்து வந்துருச்சா, மண்டை போட்டு ரெடி பண்ணிட்டேன். வெலை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்துட்டு காயெலாம் எதுவும் பொரிக்கலை, மீன் பொரிச்சிட்டு மீன் குழம்பு வச்சுட்டேன். நேற்று வச்சுருந்த பண்ணாக்கருவாடு தொக்கு கொஞ்சம் இருக்குது, அப்புறம் முட்டை ஆம்லேட், அவ்வளோதான். வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுப்பு மேடையெல்லாம் கழுவி ரெடி பண்ணியாச்சு. சாப்பிட்றதுக்கு முன்னாடி முட்டை ஆம்லேட் போட்டுட்டு சாப்பாடு பரிமாறிடலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட போகிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து 2000 சப்ஸ்கிரைபர் வர போகிறாங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷம். என்னோடய சேனலை விரும்பி லைக் பண்ணி பார்க்குறீங்க, உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய thanks எல்லாருக்குமே சொல்லேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் இல்லையா, கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நான் பார்ப்பேன் யாரெல்லாம் எனக்கு எத்தனை பேர் வீடியோ பார்க்குறீங்கன்றது எனக்கு அதே மாதிரி பேர் எனக்கு என்னை வந்து லைக் பண்ணி வீடியோக்கு லைக் பண்ணி போடுறீங்கன்றதும் நான் கவுண்டிங் பார்ப்பேன். Thank you friends. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்குமே மிக்க நன்றி. அடுத்த ஒரு வீடியோவை எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you friends.